டிவில பிளாஷ், எல்லா சேனலையும் பிளாஷ். அதுலயும் சன் நியூஸ்ல ரொம்ப வித்தியாசமா போட்டான். ஆளுங்கட்சி திமுகவினர் மீது நாம் தமிழர் கட்சியினர் தாக்குதல். யாருக்கு வேலை பார்க்கிற நீ? திமுகவினர் மீது நாம் தமிழர் கட்சியினர் தாக்குதல். தமிழ்நாடு முழுக்க பிளாஷ் நியூஸ். உலகம் முழுவதும் இருந்து நமக்கு அலைபேசியில் அழைப்படுகிறாங்க. இந்த செய்தி வந்துச்சுல்ல, நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கும் திமுகவுக்கும் மோதல்னு செய்தி வந்துச்சுல்ல, அந்த நாள் ஈரோட்ல இருந்த அத்தனை திமுக காரனும் ஊருக்கு போயிட்டான். தமிழ்நாடு முழுக்க இருந்த அத்தனை நாம் தமிழர் கட்சிக்காரனும் ஈரோட்டுக்கு வந்துட்டான். நீ ஆட்களை திரட்டினா, கல்லெடுத்து அடிச்சா நாங்க போயிருவோமா? உன் தொண்டனையும் பார், என் கட்சிக்காரனையும் பார். காசு இல்லைனாலும் வெயில நிப்பான், சோறு இல்லைனாலும் பசித்து கடந்து நடந்து வந்து ஓட்டு கேட்பான். நீ 500 ரூபாய் குடுக்கலன்னா அவன் இருப்பானா? ஓடிடுவான். நேற்று போய் பார்த்தேன், நேற்று இரவு பார்த்தேன், ஒரு பொட்டல் காட்டை சரி பண்ணி கீழே சாமியான பந்தல போட்டு படுத்து கிடக்குறான். கொசுகடியில, குளிர்ல, குளிக்கிற இடத்துல சாப்பிடுறான், ரோட்ல உட்கார்ந்து சாப்பிடுறான், சிக்னல் சிக்னலான்னு ஓட்டு கேட்கிறான். ஏய், நான் கொள்கையை விளக்கி ஓட்டு கேட்கிறேன்டா, நீ பாத்திரம் விளக்கி ஓட்டு கேட்கிறேன்டா. உனக்கு எனக்கு வித்தியாசம் இருக்குடா, உனக்கு எனக்கு வித்தியாசம் இருக்கு. எங்களை மாதிரி கூட்டத்தை உங்களால கூட்டிட முடியுமா? என் ஸ்ட்ரென்த் உங்களால காமிச்சிட முடியுமா? இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டிலேயே காசு வாங்காம கட்சி கூட்டத்துக்கு வர்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நேரடி சவால். தேர்தல் காலத்துல என்ன செஞ்சு பார்ப்போம்? நீயும் உன் தொண்டனை நிறுத்து, நான் என் தொண்டனை நிறுத்துறேன். ஒத்த ரூபா காசு கொடுக்காம, இந்த வெள்ளி பரிசு பொருட்கள் கொடுக்காம, இந்த வேட்டி சேலை கொடுக்காம, இந்த ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்காம ஒரு தேர்தலை நடத்துவோம். யாருக்கு ஓட்டு விழுகுதுன்னு பார்ப்போம். பார்க்கலாமே. ஒருபோதும் நடக்காது, சாத்தியமே படாது. இன்னைக்கு சொல்லியிருக்கார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு ஈரோட்டுக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார்? ஈரோடு திமுகவினுடைய அடித்தளம் என்று பேசியிருக்கிறார். அந்த அடித்தளத்திலே செங்கல் செங்கலா பிரிச்சு மேயறதுக்கு தான் இந்த தேர்தல். தேமுதிக விஜயகாந்த் ஜெயிச்சு இந்த மாநிலத்தில் எதிர்கட்சி தலைவராக வருகிற போது கூனி குறுகி சட்டமன்றத்திற்குள்ள திமுக உட்கார்ந்துச்சுல்ல, அதை விட மோசமா நாங்கள் வருகிற போது சட்டமன்றத்துக்குள்ள நீ இருக்கவே மாட்ட, இருக்கவே மாட்ட, ஒருபோதும் இருக்க மாட்டீர்கள். ஓட்டு போடக்கூடிய நீங்கள் மதிப்பிற்குரியவர்களே, எதற்காக ஓட்டு போடுகிறோம், என்ன கொள்கைக்காக ஓட்டு போடுகிறோம், யாருக்கு ஓட்டு போடுகிறோம், அவர்களுடைய வரலாறு என்ன, அவர்களுடைய கடந்த காலம் என்ன என்பதை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு வாக்களிக்க வேண்டும்.
ஜனநாயகத்தினுடைய மதிப்பு என்ன தெரியுமா? ஜனநாயகத்தினுடைய தன்மை என்ன தெரியுமா? சிறப்பு என்ன தெரியுமா? இங்கே நாம் எல்லோரும் ஒன்று என்றுதான் எண்ணப்படுகிறோம். ஒன்றுக்கு மேலே யாருமே எண்ணப்படுவது இல்லை. இந்த நாட்டிலே மகாபெரிய கோடீஸ்வரன் அம்பானிக்கும் ஒரு ஓட்டுதான், தெருவோரம் இருக்கிற பிச்சைக்காரனுக்கும் ஒரு ஓட்டுதான். அதுதான் ஜனநாயகம். அந்த ஓட்டை முறையான நபருக்கு, சரியான நபருக்கு அளிப்பதுதான் நம்முடைய தலையாய கடமையாக இருக்க முடியும். நாம் மக்களாட்சி களத்திலே நிற்கிறோம், மக்களிடத்திலே ஓட்டு கேட்கிறோம். மன்னர் என்ற நினைப்பில் இல்லை, மன்னராட்சி நடத்துகிறோம் என்ற நினைப்பில் இல்லை. திமுக காரர்கள் போல நாம் புலம்பி திரியவில்லை. சில நாட்களுக்கு முன்பாக தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு கூட்டத்திலே பேசும்போது, ஸ்டாலினை உட்கார வைத்துக் கொண்டு பேசும்போது சொன்னார், ஸ்டாலின் திராவிட மாடல் பேரரசினுடைய ராஜா அப்படின்னு சொல்றார். திராவிட பேரரசா, பெரிய ஒட்டமான் பேரரசு, அது உருப்படாத பேரரசு. திராவிட பேரரசு உருப்படாத பேரரசு. அவங்க பேரரசு கொஞ்ச நாளைக்கு மட்டும் சொல்லி திராவிட அரசன் ஸ்டாலின் பட்ட பேர். என்ன அரசன் நீங்க? என்ன அரசன் நீங்க? நீங்க அரசன்கிற நினைப்புலதான் மன்னர் மக்களுக்கு பொற்காசுகளை அள்ளி வீசுவது போல தேர்தல் களத்திலே மக்களுக்கு காசை அள்ளி வீசுகிறீர்களா? மன்னன் என்ற நினைப்பில் தான் அழகிகளை ஆட விடுவது போல நடுத்தருவிலே அக்காலங்கை அழைத்து வந்து, எங்கள் அக்காலங்கை அழைத்து வந்து கரகாட்டமான வைத்துவிட்டு ஓட்டு கேட்கிறீங்களா? தேர்தல் விதிமுறையை உண்மையிலேயே நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்றால் ஒருபோதும் சத்தியமாக திமுகவாலோ அல்லது திமுக ஆதரிக்கிற வேட்பாளராக நிற்கிற EVKS இளங்கோவனாலோ இந்த மண்ணிலே ஒருபோதும் வெல்ல முடியாது என்பதை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நன்கு உணர வேண்டும். மதிப்பிற்குரியவர்களே, ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு முறை இந்த தேர்தலிலே ஈரோட்டு களத்திலே அதிமுக வெல்லும் என்றால் இதுவரை தான் தக்க வைத்திருக்கிற இந்த கொங்கு வட்டாரத்தை, கொங்கு பெல்ட்டை எப்படியாவது தக்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல அதிமுக வெல்லணும்னு நினைக்குது. திமுக ஆளுங்கட்சி இந்த தொகுதியை கோட்டை விட்டால் இது கௌரவ பிரச்சனை, நம்ம ஆட்சிக்கு இழுக்கு வரும்னு திமுக நினைக்குது. ஆனா நாம் தமிழர் என் மக்கள் முன்னேற வேண்டும், என் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த தேர்தலிலே நிற்கிறோம். காங்கிரஸ் வென்றால் அது சாதாரண வெற்றி, அதிமுக வென்றால் அது சாதாரண வெற்றி. ஆனால் நாம் தமிழர் வென்றால் அது ஒரு வரலாறு மதிப்பிற்குரியவர்களே, ஒரு புதிய வரலாற்றினுடைய தொடக்கம். அந்த வரலாற்று வாய்ப்பை தங்கள் வாக்குகள் மூலமாக எங்களுடைய வேட்பாளர் மேனகா நவநீதன் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன்.